ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன பாட்டுல நம்ம ஹீரோவோ ஹீரோயினோ arrange marriage பண்ணிக்கிட்டதை பார்த்தோம். இதுக்கப்புறம் நடக்க போறத இந்த பாட்டுல பாத்துடலாம். வாங்க டிராமா உலகத்துக்குள்ள போகலாம். பொழுதும் விடியுது. இப்போ ஹீரோவோட தங்கச்சியை காட்டுறாங்க. பாக்க கொழுக்கட்டை மாதிரி இருக்கா, அதனால கொழுக்கட்டனே கூப்பிடலாம். கொழுக்கட்டையை பாஞ்சி பாஞ்சி கத்தி சண்டை தனியா பண்ண அவளோட ஆசிரியர் வந்து நீயோட உன் பயிற்சி முடியுதுன்னு சொல்ல, அப்பனா சரி என் அண்ணனை பார்க்க போறேன்னு சொல்ல, இனி நீ நினைச்ச நேரத்துக்குலாம் உன் அண்ணனை போய் பார்க்க முடியாது, அவனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னு அவளோட ஆசிரியர் சொல்லும் போது, என்னது எனக்கு தெரியாம எப்படி, எவ என் அண்ணனை மயக்குனா அவளுக்கு இருக்குன்னு விஷயம் தெரியாம அண்ணனை பார்க்க போறா. இங்க ஹீரோனும் டோலியும் ஒரு ஏனியை எடுத்துட்டு வந்து இதுல ஏறி தப்பிச்சிடலான்னு சொல்ல, இதுல இருந்து கீழே விழுந்தா வலிக்குமேன்னு டோலி கேக்க, ஆமா வலிக்கும் தான், ஆனா கீழே விழுந்து கொம்ம போனா கூட பரவாயில்ல, நான் தப்பிக்க போறேன்னு அவ மேல ஏறி சீக்கிரம் ஏறிடின்னு டோலிட்ட சொல்ல, வேணும்னா நான் உன் துணைக்கு வரவான்னு சத்தம் கேக்குது. பார்த்தா ஹீரோவோ அவன் எடுப்படியோ வந்து நிக்காங்க. அவ எடுப்படியோ வந்து இருங்க இளவரசி உங்களுக்கு உதவி பண்றேன்னு அந்த ஏனியை கீழே தள்ளி விட அவ அந்தரத்துல தொங்கிக்கிட்டு இருக்கா. இங்க பாருங்க இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, அம்மா எதுக்கு நீ வேலை பாக்குறவங்க துணிய போட்டிருக்க, என்ன ஏமாத்திட்டு போலான்னு பாக்கியா, வெக்கமா இல்ல உனக்குன்னு அவன் திட்ட, ஆமா இவரு பெரிய ஒழுங்கு, என்ன ஏமாத்தி தானடா கல்யாணம் பண்ண, எனக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த துணி தான் நான் போடுவேன், உன் துணிய கூட போடுவேன், வாய அடிக்கிற வவ்வால் மாதிரி தொங்கிட்டே நில்லு, இவ்வளவு கீழே மட்டும் இறக்கி விட்டுறாதீங்கன்னு ஹீரோ அடியாள்கிட்ட சொல்றோம். இப்படிலாம் பண்ணா நான் அந்த பக்கமா குதிச்சிருவேன் பாத்துக்கோன்னு சொல்லி மிரட்ட பாக்க, அப்ப அந்த வழியா ஹீரோ தங்கச்சி குதிரை வண்டியில அண்ணனை பாக்க வர ஹீரோயின் இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஐயோ அந்த பொண்ணு கீழே விழுந்துருவாளோன்னு அவ காத்துல பறந்து ஹீரோயினை பிடிக்க போக, அப்போ ஹீரோயினும் கால் ஸ்லிப் ஆகி விழ அவளை தாங்கி புடிச்சிடுறா போலன்னு அவ மேல ஹீரோயின் சொகுசா சாஞ்சி இருக்கு. ஏ பொண்ணே எந்திப்பியா, எனக்கு போகணும்னு சொல்றா. உடனே ஹீரோயினும் பார்த்துட்டு அப்போ பொண்ணா நீ யோசிச்சு, வீர பெண்மணி மங்கையர்க்கரசி என்னை காப்பாத்துங்க, என்ன கொல்ல வராங்கன்னு அவளை இவ பாடா படுத்து சரி பண்ணி தொலைறேன்னு சொல்லிடுறா. அப்ப சரி நான் முன்னாடி போய் வண்டியில ஏறுறேன், நீங்க பின்னால வாங்கன்னு குடுகுடுன்னு போய் ஏறுற. யார் இந்த பொண்ணு அண்ணா மாளிகையில இருந்து குதிச்சிருக்கான்னு யோசிச்சுட்டே கொழுக்கட்டையும் வண்டியில ஏறி போய்கிட்டே இருக்கும்போது, அம்மா உன் துணியை பார்த்த வேலைக்காரி மாதிரி இருக்கு, தளபதியோட வீட்டுல என்ன வேலை பாக்குறேன்னு கேட்க, இதான் சரியான சான்ஸ், இவளை வச்சு எஸ்கேப் ஆகிற வேண்டியதான்னு யோசிச்சு, அதுவான இளவரசிக்கு வேலைக்காரியா இருக்கேன், என்னது என் எதிரியோட சேவகியா நீ, இப்பவே வண்டியில இருந்து இறங்குன்னு அவ கொந்தளிக்க, ஐயோ ஐயோ இல்ல இல்ல என்னை தள்ளி விட்டதே இளவரசி தான், அவ ஒரு ராட்சசி, அதான் நான் அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறேன்னு மண்டைய வச்சு சொல்ல, என்னது இப்படிப்பட்ட கொடுமைக்காரியா, நான் அவளை உண்டு இல்லைன்னு பண்றேன், நீ எங்கேயும் போக கூடாது, வந்து அவளை அடையாளம் காட்டுன்னு ஹீரோ வீட்டுக்கே ஹீரோயினை கூட்டிட்டு கொழுக்கட்டை போக, ஐயோ இந்த கொழுக்கட்டை இப்படி மாட்டி விட்டுருச்சேன்னு யோசிச்சு மூஞ்ச மறைச்சுக்கிட்டே உள்ள போய்கிட்டு இருக்கா. சரிவா இளவரசி ரூமுக்கு போலான்னு கொழுக்கட்டை சொல்ல, இல்ல இல்ல இருங்க இருங்க, முதல்ல நான் போய் அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்துட்டு வரேன்னு ரூம்குள்ள போய் அவ டோலி கிட்ட, இந்த கதவை நாற்காலி மெஸ்ஸுன்னு எல்லாத்தையும் வச்சு அடிச்சு வச்சிரு, யாரும் உள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியா நிலவரத்தை பாக்குறா. அங்க கொழுக்கட்டை ஹீரோவை பார்த்து, ஆனா நல்லா இருக்கியா, நான் உன்னை பார்க்கதான் வந்தேன்னு சொல்ல, சரி வழி விடு எனக்கு வேலை இருக்குன்னு ஹீரோ மதிக்காம போயிடுறோம். இன்னும் என் மேல கோபமா தான் இருக்கியான்னு கேட்டு பக்கத்துல இருந்த செடியெல்லாம் அவ பிச்சு போட்டுட்டு போக, ஆசையா வளர்த்து போட்டதை பிச்சிட்டாலேன்னு ஹீரோ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது ஹீரோயினோட டோலி என்னன்னா இளவரசி நான் வந்துட்டேன்னு கத்து அந்த சத்தம் கேட்டு ஹீரோவும் அவன் எடுபடியும் உள்ள வர, ஐயோ வாரானே வாரானேன்னு ஹீரோனும் சமாளிக்க முட்டி போட்டு டோலியவும் போட வச்சு வாங்க தளபதி வாங்கன்னு அவ வணக்கம் போட, என்ன ஓவரா மரியாதை கொடுத்த மாதிரி இருக்கு, எதுக்கு திரும்ப வந்த, எதா வச்சு திட்டம் வச்சிருக்கியா? திட்டமாவது தட்டமாவது அப்படிலாம் ஒண்ணு இல்லையேன்னு அவ பல்ல இழிக்க, சரி உன்னை காப்பாத்த வந்தவன் யாருன்னு சொல்லு. எனக்கு சத்தியமா தெரியாதுப்பா, உன்னை இந்த விஷயத்துல மட்டும் நான் நம்பவே மாட்டேன்னு அவ கிட்ட போக, அடியை சேவைக்கு என்ன மறைச்சுக்கொண்டு ஒலிக்குச்சி டோலி பின்னாடி ஒளிய அவ என்ன நான் கைய புடிச்சு தூக்கி ஒளியிற இடத்த பாருன்னு சொல்லி இனிமே ஓடுவியான்னு கேட்க, ஓட மாட்டேன், ஏதாவது வாய் அடிப்பா, அடிக்க மாட்டேன்னு சொல்ல, உன்னெல்லாம் நம்ப முடியாதுன்னு அவ காலையில ஒரு மணியை கட்டி விடுறோம். அடே என்ன நாறோம் அடே என்ன நாய் மாதிரி நடத்தாதுன்னு சொன்னதுக்கு நாயாவே மாத்திட்டியேன்னு இவ கேக்க, இனி நீ எப்படி ஓடுறன்னு நானும் பாக்குறேன்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஹீரோவும் எடுபடியும் ஹீரோயினை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு அவளை காப்பாத்துனது நான் தானே அவளுக்கு தெரிஞ்சிருக்கு, அதான் அவ அப்பா என்ன கெட்டி கொடுத்து உளவு பாக்குறாரு, எனக்கு என்னமோ அன்னைக்கு கொல்ல வந்தவங்க இவளை கொல்ல வரலன்னு தோணுதுன்னு ஹீரோ சொல்ல, அப்ப இளவரசி அவங்களோட கூட்டாணி எடுபடி கேட்க, அததான் சொல்லி தொலைய மாட்டுக்கா, சனியன் எப்படியும் சொல்லிருவா, அதுக்கு முன்னால என் தங்கச்சி பிச்சு போட்ட செடியோட கால்களை நட்டு வைக்கணும்னு சொல்றான். சரியான செடி பைத்தியமா இருப்பான் போல. விடிய கிழமை நாலு மணி ஆகுது, இன்னும் கொஞ்ச நேரம் தான் விடிஞ்சது தூங்கிடணும்னு அவ இருக்க, வெளியே ஹீரோவை எடுப்படியும் கால்களை ஆழமா புதைச்சு வை, உடஞ்ச கைய மண்ணுக்குள்ள போட்டு குத்துன்னு அவனுங்க பேசுறத கேட்டு, ஐயோ நிறைய பேரு கொண்டு அவங்க பாடி எங்கதான் போட்டு புதைக்கணான்னு வந்து வெளியே உத்து பாக்குறான். அங்க எடுபிடி நான் தலை ஒழுங்கா வெட்டலன்னு சொல்ல, ஹீரோ வெட்டி துண்டாக்கிறேன்னு சொல்ல, ஐயோ கொலைக்கார கூட்டத்துல மாட்டிக்கிட்டேன்னு அவ ஓடி வந்து கட்டில படுக்க, இவ கால்ல உள்ள மணி சத்தம் கேட்டு ஹீரோவோ எடுப்படியோ வந்து பாக்கானுங்க. அதுக்குள்ள வந்து படுத்துட்டியா, இளவரசிக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கும் போல, ஒரு சூட போட்டா சரியாகிரும், போடா நீ போய் கம்பிய தீயிட்டு எடுத்துட்டு வான்னு எடுப்பிடிட்டு இவன் சொல்ல, இல்ல இல்ல நான் முழிச்சுதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவ எந்திரிச்சு அவன் கையில இருக்கிற கத்திரிக்கோலை பார்த்து, இங்க பாரு பேச்சு பேச்சா இருக்கணும், சட்டத்துல கையில எடுக்க கூடாது பாத்துக்கோன்னு ஹீரோயின் சொல்ல, என்ன வளர்றன்னு ஹீரோ கேட்கான். ஏண்டா உனக்கு உரம் போடணும்னா என்கிட்ட சொல்ல, யார் அரண்மனையில இருந்து ஆள் அனுப்புறேன், இதுக்குன்னு போயும் போய் நிறைய பேரை கொண்டு உன் செடியை வளர்த்துக்கிட்டு இருக்கேன்னு ஹீரோயின் கேட்க, எடுபிடி கக்கு புக்கு கெக்கு புக்குன்னு சிரிக்கும். என்னடி ஓவரா பேசுறேன்னு ஹீரோயின் கிட்ட போங்க, ஹீரோயினும் கையும் காலையும் தூக்கிக்கிட்டு உன் ரத்த வாடை பிடிச்ச கையில என்ன தொடாத தள்ளி போன அவனை தள்ளி விட்டு எனக்கு என் உயிரை காப்பாத்துனா போதும்னு இருக்குன்னு சொல்ல, அப்படி அப்ப வான்னு ஹீரோ அவளை தோல்ல தூக்கி போடு, டேய் எடுப்பட்ட பையில என்னடா பண்றேன்னு அவ கத்து, அவளை தூக்கிட்டு போய் குதிரை வண்டியில போட்டு அவன் கத்தி எடுத்து அவன் தொடச்சுக்கிட்டு இருக்கான்.
இப்ப எதுக்கு இத்தனை தடவை தொடைக்கான், காட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் கண்ட துண்டமா வெட்ட போறானோன்னு பயந்து கணவரை என்ன ஐடியா அப்படி போட்டிருக்கீங்கன்னு கேட்க, சில பேருக்கு செவப்பட்டிய பாக்குற வர பயம் இருக்காதுன்னு அவன் சொல்ல, இப்ப என்ன நான் என்னதான் பண்ணணும்னு கேட்க, அன்னைக்கு உன்னை கொலை பண்ண வரும்போது யாரு உன்னை காப்பாத்த வந்தாங்க? அப்படி யாரும் வரலையே. அப்படியா? ஆமா. அப்ப நான் தான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன் போல, என்ன மன்னிச்சிருங்க இளவரசி. அட சின்ன பையனை தெரியாம பண்ணிருப்பா, அதெல்லாம் மறந்துட்டேன்னு சொல்ல, உடனே அவ என்னன்னா அவள ஒரு கம்புல வச்சு கை காலெல்லாம் கெட்டி மண்டியில ஆப்பிள வச்சு மரியாதையா சொல்றியா இல்லனா இந்த அம்ப வச்சு உன் மண்டைய பொளக்கவான்னு ஹீரோ கேட்க ஹீரோயினுக்கும் அழுக வந்துருது. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நீ என்ன சரியாவே நடத்தல, இப்ப என்ன கொல்ல பாக்கலாம், சரி என் விதி இப்படின்னா நடக்கட்டும்னு ஹீரோயின் அழுதுட்டே மூக்க வடிக்க ஹீரோக்கு ஒரு மாதிரி ஆகி அந்த அம்ப வேற பக்கமா செலுத்திட்டு அவ கைய காலை அவுத்து விட்டு சரிவான்னு கூட்டிட்டு போறான். ஒரு குதிரையில வச்சு அவளை குலுங்க குலுங்க கூட்டிட்டு வந்து ஒரு காட்டுக்குள்ள குதிரைய நிப்பாட்ட, ஏன்டா என்ன பயமுறுத்துறியா கொல்லலான்னு பாக்கியான்னு கேக்க அவன் உடனே அவ கண்ணீரை தொடச்சு விட்டு பொண்ணுங்கள் தான் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றான். நிறைய பேருக்கு இப்படி தொடச்சு விட்டுருக்கியோன்னு கேக்க, இந்த வாய்க்கு தானே என்கிட்ட நிறைய வாங்குற, எனக்கு என்ன ஆசையா உன்னை துன்புறுத்தணும்னு, சரி எதுக்கு உனக்கு அந்த கொலைக்காரனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைன்னு கேக்க, எனக்கு கெட்டவங்களை பிடிக்காது, அவங்கள அழிச்சு நீதியை நிலைநாட்டணும்னு ஹீரோ சொல்ல, பரவாயில்லையே இவனை பூமர்னு நினைச்சோம் ஆனா நல்லவனா இருக்கானேன்னு மனசுல நினைச்சு, ஆமா அன்னைக்கு என்ன ஒருத்தன் காப்பாத்த வந்தான் ஆனா யாருன்னு தெரியாதுன்னு சொல்றான். சரி உன்னை காப்பாத்தினவனுக்கு நீ விசுவாசமா இருக்கியேன்னு சொல்லிட்டு ஹீரோ கீழே இறங்கி ஹீரோனுக்கு இறங்க கை கொடுக்க, அவளுக்கு இறங்க தெரியாது போல ஹீரோவோட ரெண்டு தோழியும் அவ கை வைக்க ஹீரோவை அவ இடுப்ப புடிச்சு ஏதோ சின்ன பிள்ளைய இறக்கி விடுற மாதிரி இறக்கி விட, ஹீரோயின் உடனே ஹீரோ சட்டைய மூந்து பார்த்து இதே வாடுதான் அவன் மேலயும் அடிச்சுது. ஆமா நான் கருவெடுத்தேனே. அட அது இல்ல, இந்த ரத்த வாடை தான் அவன் மேலயும் அடிச்சுது. அப்பனா ஒருவேளை அவன் தான் நானா இருப்பேனோன்னு ஹீரோ கேட்கும். அப்படிலாம் இருக்காதுன்னு இவளும் சொல்லிடுறான். அப்ப அங்க ஹீரோனோட தம்பி வந்து அக்கா கண்ணை முழிச்ச விஷயத்த ஏன் சொல்லலன்னு எரிமலையா அவன் பொங்க, நானும் உன் அக்காவும் ஜாலியா இருக்கலான்னு இங்க வந்தோம், எதுக்கு இங்க வந்து உயிரெடுக்குன்னு ஹீரோ கேட்க, நான் என் அக்காவை கூட்டிட்டு போறேன்னு அவன் கூட்டிட்டு போய் அவன் அக்காவுக்காக அவன் கட்டின வீட்டுக்கு அக்காவை கூட்டிட்டு போறான். அவளும் உள்ள போய் சுத்தி பார்த்துட்டு அங்க இருக்கிற செயினையும் வலையிலையும் போட்டு பாத்துக்கிட்டு இருக்கா. சந்திரமுகி மாதிரி ஒட்டியானோ காசு மாலை நெத்தி சுட்டின்னு ஒவ்வொன்னா அவ போட்டு காமிக்கா. தம்பியும் எல்லாமே கவரிங் தான், ஓவரா பொங்காதன்னு சொல்ல, சரிடா இதுக்கு எதுக்கு உனக்கு காசுன்னு அக்கா கேட்க அவனும் தடுமாறிட்டே, அதுவா வெளிநாட்டுக்கு படிக்க போனேன்ல அப்போ கொஞ்சம் நகை வியாபாரம் பண்ணேன்னு சொல்றான். அவளும் சந்தேகமாவே தம்பிய பாக்க, அப்போ அங்க ஹீரோ வந்து சரி பார்த்தாச்சுல உன் அக்காவை கூட்டிட்டு போறேன்னு சொல்ல, அதுல என் அக்கா வரமாட்டா அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றான். அப்படியான்னு ஹீரோ அவ கிட்ட கேட்க, கொஞ்ச நாள் இங்கே நிம்மதியா இருக்கலான்னு, ஆமா குதிரையில போனது எனக்கு ஒத்துக்கல இங்கே இருக்கேன்னு இவ சொல்ல, அப்படியா சரி நான் உன் அப்பா கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்றான். என்ன அப்பா வச்சு பயமுறுத்துறியான்னு மச்சான் கேட்க, ஹீரோன்னு பிரச்சனை வரக்கூடாதுன்னு, தம்பி ஞாபகம் இருக்கா, நான் உன்னை நட்சத்திரன்னு கூப்பிடுவேன், நீ என்ன நிலான்னு கூப்பிடுவ, இத நிக்கிறானே இவர் தான் செடி, இந்த நிலாவுக்காக ஏங்கி நிக்கிற செடி இவர் தான்னு சொல்லி தம்பி கிட்ட கண்ணை காமிக்கா. அவனுக்கும் அக்கா சுத்தி வளைச்சு ஹீரோட வீட்டுக்கு தான் அக்கா போகணும்னு ஆசைப்படுறான்னு புரிஞ்சிட்டு சரிடா டாட்டா வாங்க போலான்னு ஹீரோயினும் ஹீரோ வண்டிக்குள்ள போய் உட்கார்றான். உள்ள ஹீரோவும் ஏறி உட்காந்து ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்காங்க. அம்மா என்ன புதுசா ஏன் கூட வரீங்கன்னு இவ கேக்க, நீ தானே உன் தம்பிட்ட சொன்ன நான் உனக்காக ஏங்கி நிக்கேன்னு, அதான் உன் கூட வாரேன்னு சொல்ல, என்ன நம்பலையா நீங்க, நான் முழு மனசோட தான் உங்க கூட வாரேன்னு சொல்லிட்டு, என்ன பழகுது உட்காரவே முடியல, என்னோட பல்லாக்கு எவ்வளவு வசதியா இருக்கும் தெரியுமான்னு அவ சொல்ல, அப்படியா ரொம்ப கஷ்டமா இருந்தா என் முடியல உட்காருன்னு ஹீரோ எந்திரிச்சு அவ பலகைக்கு போக, அதுல வேண்டான்னு பயந்து அந்த பக்கமா போய் உட்கார்றா. ஆ எவ்வளவு வசதியா இருக்கு, என்னோட பல்லாக்கெல்லாம் குப்பைக்கு சமம், பத்து பைசாக்கு பிரயோஜனப்படாதுன்னு சமாளிக்கிறா. ஹீரோவோட மாளிகைக்கு வந்து ஹீரோயினும் டோலியும் பேசிக்கிட்டு ஹீரோயின் அவ அப்பாவுக்கு ஒரு லெட்டர் எழுதி சரியா எழுதிருக்கேன்னு டோலிட்ட கொடுத்து கேட்க, அவளும் பார்த்துட்டு நீங்க எழுதிருக்கிறத பார்த்தா உங்க மாப்பிள்ள பொல்லாதவன் போலையேன்னு டோலி கேட்க, சச்சே இல்ல இல்ல நான் சும்மா அடிச்சு விட்டுருக்கேன், அந்த ஆளு நல்லவன் தான், நீ போய் சீக்கிரமா இதை என் தம்பிட்ட கொடு, அவன் அப்பாட்ட கொடுத்துருவான்னு சொல்ல அவளும் போய் தம்பிட்ட கொடுக்குறா. அவனும் அப்பா கிட்ட இதை கொடுத்து அக்காவை காப்பாத்திருவேன்னு சொல்லி ஒரு வெடிய சேவகி கிட்ட கொடுக்கும். ஏதாவது பிரச்சனைனா இதை வெடிக்க வைனா காப்பாத்த வாரேன்னு அவன் சொல்ல டோலியும் சரின்னு வாங்கிட்டு போறா. இங்க ஹீரோனை கவனிக்க ஹீரோவோட அடியாளுங்க வந்து டோலி எங்கன்னு கேக்க, அவ எனக்கு திங்க ஏதாவது கொண்டு வரேன்னு போயிருக்கான்னு சொல்ல, அப்படி அப்போ நாங்க போய் பாக்குறோம்னு அவனுங்க சொல்ல, ஐயோ போய் பார்த்தா அவ இங்க இல்லைன்னு தெரிஞ்சிடுமே, இவனுங்களை போக விடக்கூடாதுன்னு யோசிச்சு, என்ன ஓவரா பண்றீங்க, நான் உங்க இளவரசி உங்க தளபதியோட பொண்டாட்டி, ஒரு மரியாதையே இல்லை எனக்கு, எங்க அந்த ஆளு நான் போய் பேசுறேன்னு அவ ஹீரோவை பாக்க, இளவரசி போகாதீங்கன்னு எவ்வளவு சொல்லி அவ ஹீரோவோட அறைக்கு போய் பாக்கா. பார்த்தா ஹீரோ தொட்டிக்குள்ள நின்னு குளிச்சுக்கிட்டு நிக்கிறான். அவளும் ஐயோ கன்றாவின்னு திரும்பிட்டு எடுபடிக்கிட்டு, இப்ப என்ன என் கணவர் குளிக்கிறத நான் பாக்குறேனே, எதுக்கு நிக்கிறப்போன்னு அவனு விரட்டி விடுறோம். எதுக்கு இங்க வந்திருக்கன்னு அவன் கேக்க, இவனோட காவலாளிகளை அங்கே நிக்க விட்டுற வேண்டியதுதான், இவன் கூட பேசுறேன்னு சும்மா நடிச்சு அப்படின்னு யோசிச்சு உங்களுக்கு முதுகு தேய்ச்சி விடலான்னு வந்தேன்னு சொல்லி ஹீரோக்கு பின்னாடி இருக்கிற பலகையில போய் திரும்பி உட்கார்றான். சரி வந்துட்டு அந்த துணியை எடுத்துத்தான்னு சொல்ல அவளும் தூக்கி போடுறா. அவனும் கடுப்புலயே இப்ப எதுக்கு இங்க வந்திருக்குன்னு கேக்க, எதுக்கு இப்படி ஆளெல்லாம் அனுப்பி வேவு பாக்குற, என் மேல நம்பிக்கை இல்லையா, நான் உங்க மனைவி தானேன்னு சொல்ல, ஓ அப்படியா அப்ப வான்னு அவளை புடிச்சு இழுத்து தண்ணியில விழ வச்சிடுறோம். ஐயோ கருமுன்னு அவ கண்ணு மூட, என்ன இத பக்கத்தானே வந்த நல்லா பாருன்னு அவன் சொல்றான். அவன் மூஞ்சிலேயே ஒண்ணு போட்டு போட போக்கத்தவனை, கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த பொண்ணும் ஒரு ஆம்பளை குளிக்கிறத பாக்க மாட்டா, பைத்தியம் நமக்கு கல்யாணம் ஆகிட்டு ஒன்னெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு அவன் சொல்ல, இதுக்கப்புறம் நடக்க போறத நம்ம நாளைக்குள்ள பாட்டுல பாத்துக்கலாம்.